இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னையில் தற்போது Wimco Nagar to airport, central to Parangimalai என இரு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அடுத்ததாக கலங்கரை விளக்கம் டு பூந்தமல்லி புறவழிச்சாலை வரை ஒரு வழித்தடத்திலும், Madhavaram டு சிறுசேரி SIPCOT வரை இன்னொரு வழித்தடத்திலும், Madhavaram டு சோழிங்கநல்லூர் வரை மற்றொரு வழித்தடத்திலும் மெட்ரோ ரயில் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. இதில் Madhavaram டு சிறுசேரி வரையிலான வழித்தடத்தில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ ரயில் நிலையம் அமைக்கப்பட உள்ளது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையும் ராயப்பேட்டை நெடுஞ்சாலையும் சந்திக்கும் இடத்தில் இந்த ஸ்டேஷன் அமைகிறது. அந்த இடத்தில் ராயப்பேட்டை மயிலாப்பூரை இணைக்கும் வகையில் ஒரு மேம்பாலம் இருக்கிறது. ராதாகிருஷ்ணன் சாலை ஸ்டேஷன் அமைப்பதற்காக இந்த மேம்பாலத்தின் ஒரு பகுதியை இடிக்க மெட்ரோ ரயில் நிர்வாகம் முடிவு செய்தது. பொங்கல் முடிந்த பிறகு இடிப்பு பணி துவங்கும் என மெட்ரோ ரயில் அதிகாரிகள் தெரிவித்தனர். ராதாகிருஷ்ணன் சாலையிலிருந்து ராயப்பேட்டை நோக்கி செல்லும் பாதி மேம்பாலம்தான் இடிக்கப்பட உள்ளது. இதுபற்றி மெட்ரோ ரயில் நிறுவன உயர் அதிகாரி கூறியதாவது: டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை மற்றும் ராயப்பேட்டை நெடுஞ்சாலை சந்திக்கும் இடம் மிகவும் நெரிசலானது. இதை இடித்தால் மக்கள் மிகவும் கஷ்டப்படுவார்கள் என்பதால் முதலில் ராதாகிருஷ்ணன் சாலையில் ஸ்டேஷன் வேண்டாம் என முடிவெடுத்தோம். ஆனால் எதிர்காலத்தில் மக்களின் வசதியை கருத்தில் கொண்டு ராதாகிருஷ்ணன் சாலை சந்திப்பில் ஸ்டேஷன் அமைக்க முடிவெடுத்தோம். இங்கு ஐம்பது டு அறுபது அடி ஆழத்தில் ஸ்டேஷன் அமைய உள்ளது. பொங்கலுக்கு பிறகு இடிப்பு பணி துவங்கி இரண்டு மாதங்களில் முடிந்துவிடும். மக்கள் அசௌகரியங்களை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என மெட்ரோ ரயில் நிலைய அதிகாரி கூறினார். ராதாகிருஷ்ணன் சாலை சந்திப்பு மெட்ரோ ஸ்டேஷன் கட்டுமான பணி துவங்க இருப்பதால் இன்று மேம்பாலத்தில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. Madhavaram டு சிறுசேரி மெட்ரோ வழித்தடத்தில் அடையாறு சந்திப்பு மேம்பாலத்தின் ஒரு பகுதியும் இடிக்கப்பட உள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் இடிப்பு பணி நடக்கும். மெட்ரோ பணிகள் முடிந்ததும் மீண்டும் பாலங்கள் கட்டப்படும் என அதிகாரி தெரிவித்தார்.